நன்றி நந்தகுமார், நன்றி ஆனந்தி. சொந்தங்கள் அனைவருக்கும் உற்சாகமான சந்தோஷமான மதிய பொழுது வணக்கம். தொடர்ந்து இணைந்திருக்கலாம் வசந்தத்தின் செவ்வாய் ராகங்கள் கொண்டு வரும் மதிய நேர குதூகலம் நிகழ்ச்சியோடு. அதுக்கு முன்பதாக பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைய தினம் என்னோட வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா உற்சாகமா நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க புதிய அறிவிப்பாளர் சசிகலாநாதன் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் ருஃபினா, நேர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த இதமான மதிய நேர வணக்கம்.
சரி, ஓகே, சூப்பரான பாடல்களோடு இணைந்திருக்கலாம். நேரம் இப்போது
பனிரெண்டு மணி. மதிய நேர குதூகலம் கேட்க ஆரம்பித்திருக்கின்றோம். எஃப்எம் நூத்தி இரண்டு தசம் ஆறு மற்றும் நூற்று இரண்டு தசம் எட்டு எஃப்எம் அலைவரிசை மூலமாக. ருஃபினா,
ஆமா, சரி சசிகலாநாதன், உங்களை வந்து ஷார்ட்டா சசி அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட போறேன், பரவாயில்லையா?
கொஞ்சம் கோபம் தான் இருந்தாலும் பிரச்சனை இல்லை,
அவ ஃபுல் நேம் சொல்லணும்னு சொல்றீங்க.
ஃபுல் நேம் சொன்னாக்க அழகா இருக்கும்.
ஓகே சசிகலாநாதன், சரி ஓகே. இன்றைய தினமும் பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு உங்களுக்கு எல்லோருக்குமே பிடித்த பிடித்த சூப்பரான இனிமையான இடைக்கால பாடல்கள் இன்றைய நாள் முழுவதும் பாத்தீங்கன்னு சொன்னா வசந்தத்துல வந்து ஒலிக்கிறதுக்கு தயாரா இருக்கு. எனவே சந்தோஷமாக அன்பு சொந்தங்கள் என்ன பண்ணணும், கால் பண்ணணும் எங்களோட பேசுறதுக்காக. அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கங்கள்.
பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு ஏழு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று, அப்படி இல்லைன்னா இன்னும் ஒரு லைன் இருக்கு, பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு ஏழு ஐந்து ஒன்று ஒன்று ஒன்றுக்கு.
சரி, அதே போல நீங்க என்ன பண்ணணும், எங்களுக்கு வந்து கால் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி யோசிக்கிற சொந்தங்கள் உடனே வசந்தத்தின் ஃபேஸ்புக் பக்கமாகவும் உற்சாகமாக இணைந்து கொள்ளலாம். சூப்பரான இனிமையான இடைக்கால பாடல்கள் உங்களை மகிழ்விக்க தொடர்ந்தும் தயாரா இருக்கு, அப்படித்தானே?
நிச்சயமா இனிமையான பாடல்களை இன்றைய நாள் முழுவதும் செவ்வாய் ராகத்துல கேட்டு மகிழலாம். அந்த வகையில எங்களுடைய மதிநேர குதூகலம் நிகழ்ச்சியில ஏராளமான துள்ளல் இசை பாடல்கள், அதே போல மெலோடிஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கிறோம். எல்லாம் ஓடோடி வாங்க, கால் பண்ணுங்க, ஃபேஸ்புக் பக்கம் மூலமாக வாங்க.
சரி, நிகழ்ச்சியில் அடுத்தும் ஒரு அருமையான பாடல் இதோ.
தந்தை மனமே வாடுதடா படிக்கிற பருவத்தில பாஸ்போர்ட்டை எடுக்க சொல்லி அடிக்கின்ற விசாவுக்கு பல ஆயிரம் செலவாக்கி.
சரி, ஓகே ராஜேந்திரன், இந்த பாடல் வரிகளுக்கு சொந்தக்காரர் நீங்க தான் அப்படின்னு சொல்லி நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
நாங்களே தான்
ஆமா, உங்க அனுபவம் உங்க அனுபவம் அத சொல்லி இருக்கிறீங்க வரிகள் மூலம்.
ராஜேந்திரன்
என்ன
அந்த காலத்துல உங்களை வெளிநாட்டுக்கு தான் அனுப்பிட்டாங்களா வீட்டுல இருந்து?
அப்படித்தான் போல இருக்கு.
போயிட்டு வந்துட்டேன். இருபத்தொரு வருஷம் இருந்துட்டு வந்துட்டேன் கட்டார்.
ஆஹ் சரி சரி, அந்த அனுபவத்தை தான் பாடல்களா நீங்க வந்து சொல்றீங்க.
அனுபவத்தை வலிய வேதனையை அப்படியே எழுதியிருக்கிறாரு பாட்டு வரியில.
சரி சரி சசிகலாநாதன், உங்களை பார்த்து யாரும் வந்து நீங்க ரொம்ப ராசியான பையன் அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கிறாங்களா?
சொல்லுங்க. சொல்லி இருக்கிறாங்களே, சொல்லி இருக்காங்க, ஏராளமான பேர் சொல்லியிருக்கிறாங்க.
எத்தனை பேர்?
ரொம்ப ராசியான ஆட்கள். என்ன ராசி அப்படின்னு பார்த்தா கும்ப ராசி. இதை சொன்னா நிறைய பேர் நினைப்பாங்க, அட பாவி, இந்த கும்பராசியில பிறந்துட்டு நான் படுற பாடு இருக்கே, ஏண்டா தம்பி.
ஆமா அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. இருந்தாலும் வந்து ராசியான ஒரு பாடல் நிகழ்ச்சியில அடுத்தம் தானா இருக்கு, கேட்டு பார்க்கலாம் வாங்க.
சூப்பரான பாடல். அந்த பாடலை கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு இணைந்திருக்கிறாங்க. மெதமானூரிலிருந்து கோபிநாத் இணைந்து நிகழ்ச்சி கேட்டுக்கொண்டிருக்கிறார். அம்மா சின்ன தவமணி, அப்பா சின்ன தம்பி ஹனு, அதே போல விக்னேஸ்வரி சவுதியிலிருந்து எல்லாமே கேட்டுக்கொண்டிருப்பதாக ஃபேஸ்புக் பக்கம் மூலமாக வந்திருக்கிறாங்க. அவங்களையும் இணைத்துக் கொண்டு அடுத்த பாடலுக்கு செல்லலாம்.
ராசிதா கை ராசிதா ஓ முகமே ராசிதா.